நாலாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஐபோன் நிறுவனம் வரதா இருந்துச்சு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு போயிடுச்சு. இதை விட கேலிக்குத்தான ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம foxconn கம்பெனி வந்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதாகவும் அதனால கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு நம்மளுடைய முதல்வரே அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து பதிவிட்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட அந்த நிறுவனத்தோட இந்திய பிரதிநிதி வந்து ராபர்ட் அவர் வந்து நேரடியாக நம்மளுடைய தலைமைச் செயலகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுக்கு கான்டாக்ட் பண்ணி அப்படிப்பட்ட நாங்கள் எந்த ஒரு அறிவிப்பையுமே வெளியிடலைன்னு அந்த கம்பெனி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இதை விட ஒரு மோசடியான விஷயம் வேற எதுவுமே கிடையாதுன்னு நம்ம ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. உண்மைதானே? அதாவது உங்களால் எது முடிஞ்சதோ அதை சொல்லணும். முடியாத விஷயங்களை ஏன் தேவையில்லாமல் இந்த இவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்துட்டு ஒரு பொய்யான தகவலை வந்து எப்படி இப்படி வெளிப்படையாக சொல்றீங்கிறதான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்கு. இதே போல பார்த்தீங்கன்னா கூகுள் ஏஐ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆந்திராவில் இருக்கிற விசாகப்பட்டினத்துக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இதை தான் நம்மளுடைய அதிமுகவுடைய தலைவர் ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, கூகுள் நிறுவனத்தோட அவர் யார் சிஇஓ, அவர் வந்து சுந்தர் மிஸ்டர் சுந்தர் பிச்சை, அவங்க வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். நீங்கள் நம்மளுடைய தமிழக அரசு நேரடியாக அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிறுவனத்தை இங்கே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியன் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் மட்டும் தமிழகத்துக்கு வந்திருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சியை வந்து தமிழகம் வந்து கண்டிருக்கும். அதையும் இழந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம்.